அப்படி ஒரு அப்பா மகன் அவங்கள தான் நம்ம இங்கே எக்ஸாம்பிளாக இன்ஸ்பிரேஷனாக பார்த்துருக்கேன்.
ஆனால் உண்மையாக எனக்கு நீங்கள் பேசிட்டு இருக்கிறப்ப என்ன தோணுச்சு அப்படின்னா,
ப்ரொடக்ஷனை நான் ஆரம்பித்தது காரணமே என்னுடைய
அது ஒரு பெரிய பாக்கியம்.
அவரின் நோக்கமும் சிந்தனையும்
சினிமா கம்பெனி மூலமா.
ஆனா எனக்கு பேசுறது என்னன்னு தெரியவில்லை.
உடனே தைரியமா இந்த படைப்பை
அப்படின்னு யோசித்தேன். அப்போ கனவுகளுக்கு தான் ஒரு எல்லை இல்லை, கோடு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ரீமேக் லைன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் அவரோட டிஸ்கஸ் பண்ணும்போது தான் எனக்கு தோணுச்சு, இப்போ நிறைய கனவுகளோட என்ன போல நிறைய பேர் இங்கே இருக்காங்க.
யாழ்ப்பாணம் நீர்வேலியில் புலம்பெயர் தமிழனால் புதிதாக நிறுவப்பட்ட நிறுவனம், அதாவது திரைப்பட நிறுவனம் எப்படி திறந்து வைத்தாங்கன்னு சொல்லி பகுதி ஒன்றில் பார்த்துருப்பீங்க. அதற்கு பிறகு நடந்த நிகழ்ச்சிகள் என்ன, குறிப்பாக இந்த நிறுவனம் ஏன் திறக்கப்படுகிறது, காரணம் என்ன, யார் இந்த நிறுவனத்தை திறந்தார், இந்த நிறுவனத்தை துவங்கி வைத்திருக்கிற அந்த புலம்பெயர் தமிழன் இந்த நிகழ்ச்சியில் என்ன கூறினார், அதோட இந்த நிறுவனத்துக்கு வந்திருக்கிற எல்லாருமே புலம்பெயர் தமிழனை பற்றி என்ன கூறினார்கள், குறிப்பாக திரைப்பட நடிகைகள் என்ன கூறினாங்க, நடிகர்கள் என்ன கூறினாங்க, இயக்குநர்கள் என்ன கூறினாங்க, இங்கே வந்திருக்கிற சக கலைஞர்கள் என்ன கூறினாங்க, இவர்களுடைய எதிர்கால திட்டம் என்ன, ஏன் இந்த நிறுவனத்தை யாழ்ப்பாணம் நீர்வேலியில் திறந்தார்கள், முழு விஷயமும் இந்த காணொலியில் அவர்கள் கூறிய அத்தனையும் இருக்குது. விதுட யூடியூப் சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. முதலாவதாக இந்த நிறுவனத்தை ஆரம்பித்த புலம்பெயர் தமிழன் என்ன கூறினார் என்கின்றதை நாம் பார்க்கலாம்.
நமது ட்ரீம் லைன் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது எனது கனவு இல்லை, எல்லோருடைய கனவையும் தான் நான் இதில் சாத்தியப்படுத்தி இருக்கிறேன். காரணம் என்னன்னு சொன்னால், எங்களோட சினிமா வந்து இதுவரை காலத்துலேயும் வந்து ஒரு மேலோங்கிய நிலைக்கு வரையில. அதனால கன எக்கனாமி பிரச்சனை, டெக்னாலஜி பண பிரச்சனைகளுக்கு மத்தியில் அவங்க மேலோங்கி வரையில. இப்படி ஒரு ப்ரொடக்ஷனை நான் ஆரம்பித்தது காரணமே எங்களுடைய இளம் கலைஞர்கள், ஸ்ரீலங்கன் யாழ்ப்பாணத்து கலைஞர்கள் எல்லாம் எங்களை வச்சு முன்னுக்கு வர வேணும் அப்படி என்று தான் இந்த தொழில்நுட்ப உதவிகள் எல்லாத்தையும் நாங்கள் இங்கே கொண்டு வந்து அவங்களை ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு வர வேணுமென்றதுக்காகத்தான் இந்த ப்ரொடக்ஷனை நான் உருவாக்கி இருக்கிறேன். எங்களோட ப்ரொடக்ஷன் வந்து வருஷத்துக்கு ஒரு மூன்று நாலு படம் பண்ணும் அப்படி என்றதையும் வந்து இதில் நான் அடித்தனமாக தெரிவிக்கிறேன். இதோட இதை சார்ந்து எங்களுக்கு குரூப் குரூப்பாக நாங்கள் பிரிச்சிருக்கோம். கதலாக்கா அப்படி இப்படின்னு சொல்லி கன குரூப்பில் பிரிச்சிருக்கிறோம். உங்களுக்கு படம் பண்ண விரும்பி நல்ல கதை உள்ள கலைஞர்கள் இருந்தால் அதை சினிமாவை உண்மையில நேசித்து வரக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக வந்து எங்களிடம் கதை சொல்லி இந்த கதை ஓகே அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் உதவி ஒன்று பண்ணி உங்களை மேலோங்கி கொண்டு வரதுக்காக உதவி செய்வோம்.
அடுத்தது இந்த தருணத்தில் வந்து எங்கள் குடும்பத்துக்கு நான் நன்றியை சொல்லணுமே. நான் இந்தியாவில் சில படங்கள் எடுத்திருப்பேன், ஒரு சில பேருக்கு தெரியும். ஆனால் ஃபெயிலியராக போச்சு மூன்று படம். அடுத்தது கூடி என்னுடைய மிஸ்ஸஸ் ஒன்றுமே கண்டுக்கல. ஸோ நீங்கள் உழைச்ச காசு தானே, நீங்களே செலவழிங்க, இதில் ஒருவருக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை அப்படின்னு ஊக்குவிச்சு இந்த ஜென்ரேஷன் என்னோடய போட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பத்து வருஷமாக இந்த சினிமா ஃபீல்டுலேருந்து நான் விலகி இருந்தேன். மகன் அவர் படித்து கொண்டிருக்கே ப்ளஸ் டூ பன்னெண்டாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கே அவர் அந்த மாடலிங், அந்த ஆக்டிங், அந்த சீரியல், அப்படி இப்படியான வெப் சீரியல் அதிலெல்லாம் படம் பண்ண தொடங்கிட்டார். அப்போ நான் அவருக்கு சொல்லி ஒரே ஒரு கட்டாயம் வந்து முதல் படிப்பை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி சரி என்று டிகிரி முடித்தார். முடிச்சுட்டு நல்ல ஒர்க் கொண்டு போனார். போட்டு ஒரு சிக்ஸ் மந்த் அப்புறம் வந்து சொன்னார், அப்பா இனி என்னால் உங்களுக்காக செய்துட்டேன், இனி எந்த விருப்பத்துக்கு நான் படிக்க போகிறேன், உங்களால் என்ன ஒரு மூணு வருஷத்துக்கு தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். நான் நினச்சி பிரச்சனை இல்லை படி அப்படின்னு சொன்னால் இந்த லைன்லேயே படிக்க போகிறேன்னு சொல்லி பிரான்ஸ், நோர்வே இப்படி கனடா நடத்த இந்த ஃபிலிம் இதுகளை பற்றி படிக்க தொடங்கினேன். இதுக்குள்ளே எனக்கு மிஸ்ஸஸுக்கும் உள்ள சண்டை. காரணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் தான் போட்டீங்க, இனி இந்த பையனை கொண்டு வந்து விட போறீங்களா அப்படின்னு. நான் சொன்னது வந்து சினிமா வந்து உண்மையில சினிமாவை நேசித்தவன் ஒரு காலத்துலேயும் சினிமா கைவிட்டதாக சரித்திரமே இல்லை. நாங்கள் இதுக்கு மட்டும் அவருக்கு ஏழுமான உதவியை செய்வோம், அதுக்கப்புறம் அவர் கண்டிப்பாக இதில் ஜெயிச்சே தீருவார் அப்படின்னு சொல்லி அவரை சமாளித்து இதுவரை நன்றி. அதுக்காக எங்கள் குடும்பத்தாருக்கு நன்றி. இதில் பேசிய சில சொற்பல பொருட்களை இருந்தால் தயவு செய்து மன்னிக்கவும். வருகை தந்திருந்த அனைவருக்கும் நமது ட்ரீம்லைன் ப்ரொடக்ஷன் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
அடுத்ததாக இவருடைய மகன், இந்த நிறுவனத்தை ஆரம்பித்தவருடைய மகன் இந்த நிகழ்விலே என்ன கூறினார் என்று சொல்லி பார்க்கலாம்.
அமெரிக்கன் படம் பார்க்குற, யூரோப்பியன் படம் பார்க்குற, ஆனால் எப்போது நீ ஸ்ரீலங்கன் ஃபிலிம்ஸ் பார்த்துருக்கிறேன்ட்டு. நான் சொன்னேன் இல்லைன்ட்டு. அப்போ ஒரு நாளைக்கு அப்போ என்ன கையோடு கூடி இந்த srilanka வந்திருக்காரு. இருக்கிற கல்ச்சர்ஸ், பீப்புள்ஸ், கிரியேட்டிவ்ஸ் பீப்புள்ஸ் எல்லாரும் மீட் பண்ண வச்சாரு. அப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, இவ்வளோ கிரியேட்டிவான பீப்புளுக்கு ஒரு குட் ஃபெசிலிட்டிஸோட ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கொடுத்தோம்னா we can bring our culture and our movies to the international standards.
And that is Dreamline's vision. We want to bring our films to the international standard and make a global mark. Thank you so much and have a good, wonderful evening.
அடுத்ததாக ட்ரீம் லைன் ப்ரொடக்ஷன்ஸ் இந்த நிறுவனம் ஏன் இலங்கை யாழ்ப்பாணத்தில் திறக்கப்படுகிறது, என்ன காரணம், இந்த நிறுவனம் எதிர்காலம் என்ன, எதிர்காலத்தில் இந்த நிறுவனம் என்ன செய்ய போகின்றது, எங்களுடைய மக்களுக்காக என்ன செய்ய போகின்றது, கலைஞர்களுக்காக என்ன செய்ய போகின்றது, இதனுடைய நோக்கம் என்ன என்று சொல்லி ஒரு திரையிடல் ஒன்று காண்பிக்கப்பட்டது. அதை நாம் பார்க்கலாம்.
வருடத்துக்கு ஐந்து படைப்புகளை உருவாக்குதல், நாடளாவிய ரீதியில் சினிமா திரையரங்குகளை அமைத்தல் மற்றும் துறைசார் பல தொடர்புகளை இணைத்தல், திரைப்பட விநியோகம் மற்றும் விளம்பர விரிவாக்கல்களை மேற்கொள்தல். வசதிகள்: ஒப்பந்த முறையில் அமைந்த நேரடி திரைப்பட உபகரண பரிமாற்றங்கள், film camera, Arri Alexa zoom lens, film making lights, lens, crane, track, trolley and crew cab. துறைசார் தொழில்நுட்ப வல்லுநர்களுடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்புகள், திரைப்படங்களை உருவாக்குவதற்கான தயாரிப்பு வசதிகள் மற்றும் தயாரிப்பு மேற்பார்வை ஒழுங்குபடுத்தல்கள், சர்வதேச ரீதியிலான திரைப்பட விநியோகம் மற்றும் விளம்பரங்கள், திரைப்பட உருவாக்கத்திற்குரிய பிந்தைய தயாரிப்பு பணிகள் மற்றும் மேம்படுத்தல்கள், விசேட படப்பிடிப்பு வசதிகளுடன் அமையப்பெற்ற கலையகங்கள் மற்றும் வலைகலை வசதிகள், ஒலி ஒளி சார்ந்த அனைத்து திரைப்பட வேலைகளுக்குமான கலையகங்கள் அத்தனையும் ஒரே இடத்தில் அமையப்பெற்ற வசதிகள், ஒலிப்பதிவு கூட வசதிகள், விசேட ஒலிச்சேர்ப்பிற்கான போலி ரூம் கொண்ட ஒலிப்பதிவு வசதிகள், கன்சோல் அறை கொண்ட மல்டி பேண்ட் இணைப்புகள், eight input and eight output கொண்டவைந்த dubbing மற்றும் நேரடி நிகழ்த்துகைக்கான ஒலிப்பதிவு கூட அறை வசதி. அனைத்து ஒலிப்பதிவு அறைகளும் டால்பி வலையமைப்பு மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. அத்தோடு டிஜிட்டல் இன்டர்மீடியட் டிஐ மற்றும் தியேட்டர் வசதிகள், உலக தரம் வாய்ந்த புளோட்டிங் அகோஸ்டிக்ஸ் ஒலியியல் நுட்பங்கள் கொண்ட ஒலிப்பதிவு கூடம், நிற தரப்படுத்தல் மேற்கொள்வதற்கான டிஐ அறை வசதிகள், மாஸ்டரிங் அறையுடன் கூடிய nine point one point four Dolby Atmos ஒலி தொழில்நுட்பத்துடன் கூடிய தியேட்டர் வசதி, ஏ டாட் மற்றும் டால்பி உடன் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப வசதிகள். இவற்றோடு மேலதிகமாக இணையப்பட்ட வசதிகளாக உபகரண அறைகள் மற்றும் கலந்துரையாடல் அமைவிடங்கள், தொழில்நுட்ப பொறியியலாளர்களுக்கான அறை, பணியாளர்கள், கலைஞர்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் விருந்தினர்களுக்கான தங்குமிட வசதிகள். அடுத்த இருபது வருடங்களுக்கு தேவையான அனைத்து தொழில்நுட்பங்களும் ஒரே கூரையின் கீழ். Dreamline Productions Private Limited, the film productions and equipment solutions in Sri Lanka. Dreamline Productions Private.
அடுத்ததாக இங்கு வந்திருக்கின்ற விருந்தினர்கள், நடிகர்கள், இயக்குநர்கள் இங்கு நடக்கின்ற நிகழ்வுகள் பற்றி, குறிப்பாக இந்த புலம்பெயர் தமிழனுடைய இந்த முயற்சி பற்றி என்ன கூறினார்கள் என்று சொல்லி பார்க்கலாம். மேலும் என்ன நடந்தது என்று சொல்லியும் பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக, அதற்கு பிற்பாடாக முதல் முறையாக தென்னிலங்கையிலிருந்து பாணந்துறை என்கின்ற பிரதேசத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் அதிகமான கலைஞர்கள் சிட்டி ஆஃப் ட்ரிங்கோ கப்பலுக்கூடாக திருகோணமலை வந்து அதற்கூடாக யாழ்ப்பாணம் வருகை தருகின்றார்கள். அவர்கள் வருகை தருகின்ற பொழுது அவர்களோடு இணைந்து யங் ஏசியா டெலிவிஷன் தயாரிப்பு குழுவோடு ஒருவர் வருகின்றார். பார்ப்பதற்கு உயரமாக சற்று பயமான, ஆனால் கதைத்தால் குழந்தை போல எங்களுக்கெல்லாம் பல அறிவுரைகள் தந்தவர். இந்த துறைக்குள்ளே நாம் வருவதற்கு எங்களுக்கு பல ஆலோசனைகளையும் ஊக்கத்தையும் தந்தவர். திரைப்படத்திலே திரைப்படத்தை நாங்கள் வியாபாரமாக்குவதற்கு எந்த வகையிலெல்லாம் யுத்திகளை பயன்படுத்தலாம் என்கின்ற ஒரு வித்தியாசமான எண்ணெய்க்கருவை எமக்குள்ளே புகுத்தியவர். நீண்ட நாட்களின் பின்னர் இலங்கை திரைப்படம் ஒன்று பலரால் பேசப்பட்டது இவர் மூலமாக. கோமாளி கிங்ஸ் திரைப்பட இயக்குனர் கிங் ரத்னம் அவர்களை இந்த நேரத்திலே ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
என்ன பேச கூப்பிடுவாங்கன்னு எனக்கு ஏற்கனவே சொல்லி இருக்கல. அமீர் அண்ணா, பவாண்ணா, கிறிஸ்கந்தராஜா அண்ணா, அண்ணா எனக்கு இதுல ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும். எனக்கு என் படத்துக்கு வந்து ஒரு ஸ்ரீஸ்கந்தராஜா காசு கொடுத்திருந்தாரு. அவர் யாரு, எப்படி இருப்பாரு, என்ன முகம் எனக்கு தெரியாது. அது நீங்களான்னு எனக்கு இப்போ ஒரு சந்தேகம் வந்துச்சு. அது நீங்க தானான்னு தெரியல. ஆஹ் அப்படியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அப்படிதான் இருக்கு. ஆஹ் என்ன சொல்றது, அதாவது யாழ்ப்பாணம் பல விஷயங்களுக்கு பேர் போன ஒரு மண். எனது பெற்றோர், என்னுடைய அம்மா அப்பா யாழ்ப்பாணத்தை பற்றி பல விஷயங்களை பெருமையா சொல்லியிருக்காரு. என்னுடைய தாத்தா ஒரு நடிகர். குத்துவிளக்குன்ற படத்துல யாழ்ப்பாணத்துல ஷூட் பண்ணப்பட்ட குத்துவிளக்கு படத்துல நடித்தவர் எம் எஸ் ரத்னம் அவர்கள். அப்ப அப்படியாப்பட்ட குடும்பத்துல வந்த நான் ஆஹ், ஒரு ஒரு காலத்துல ஏதோ ஒரு நானும் அகதியா கிழக்குல வாழ்ந்து பிறகு ஏதோ ஒரு அதிர்ஷ்டமா கண்டியில வளர்ந்து இந்த சினிமா துறைக்கு வந்த பிறகு என்னதான் செஞ்சிருக்கோம், என்னதான் நம்ம திருப்பி கொடுத்துருக்கோன்ற கேள்வி எனக்கு என்னால கேட்க வேண்டி இருந்தது. அதுல எங்க எங்க சினிமாக்கு என்ன ஆச்சு, எங்க இசைக்கு என்ன ஆச்சுன்ற ஒரு முக்கியமான கேள்வியை என் குடும்பத்துல கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆகவே அந்த ஒரு தள்ளுதல்ல நான் அந்த படத்தை கொடுத்தாரு. அது ஒரு பெரிய பாக்கியம். அதனால இன்ஸ்பயர் பண்ணப்பட்ட பல இளைஞர்கள் இங்க இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். கலிஸ் அதுல ஒருத்தர். எனக்கு பெரிய சந்தோஷம். இங்க உள்ள பசங்களோட நான் வேலை செஞ்சிருக்கேன், ஒரு படம் பண்ணியிருக்கேன் இப்ப. அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
ஸோ வித்திட்டவனுக்கு அது செடியாகி அரும்பாகி செடியாகிறதை விட என்ன சந்தோஷம் நான் இருக்க முடியும்? அதை வித்திட்ட பலர்ல பல ஆயிரம் பேர்ல நானும் ஒரு சின்ன ஏதோ ஒரு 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 செருப்பா இருந்திருக்கேன்றதுல எனக்கு பெரிய சந்தோஷம், பெரிய சந்தோஷம் தான். Thank you.
Voice கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆஹ் இன்னைக்கு இங்கே வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் ஆஹ் இந்த மாதிரி ஒரு இனாக்ரேஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடிஞ்சது ரொம்ப மெமரபிளாக இருக்குது. அண்ட் எஸ்பெஷலி என்னோட ஃபர்ஸ்ட் டைம் இது srilankaல. ஸோ அது இப்படி மெமரபிள் ஆக்குனதுக்கு ட்ரீம் லைன் ப்ரொடக்ஷன் ஃபுல் டீமுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த ஈவெண்ட்க்கு கூப்பிட்டப்போ ப்ரொடக்ஷன் பற்றி சொன்னாங்க சார். எக்யூப்மெண்ட்டில் இதெல்லாம் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி புதுசாக ஆரம்பிக்கிறீங்கலாம் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க கதை நீங்கள் பேசினப்போ தான் தெரிஞ்சுது. ஆஹ் ஆஹ் எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நான் இப்போ தான் நானும் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆனால் உண்மையாக எனக்கு என்ன நீங்கள் பேசிட்டு இருக்கிறப்ப என்ன தோணுச்சு அப்படின்னா, எனக்கு இருக்கிறதுலையே சினிமா பேக்ரவுண்ட் இல்லை, நான் தான் ஃபர்ஸ்ட் ஆள் எங்கள் ஃபேமிலியில் சினிமாவில் இருக்கிற. எனக்கு ஃப- பெரிய கான்ஃபிடென்ஸாக இருந்தது எங்கள் அம்மா அப்பா எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட்டிவாக இருந்தது. அது நான் எங்கேயும் பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் செல்லதுரை சார் பேசுகிறப்போ அந்த சொ- சொன்ன அந்த ஒரு சின்ன கதையிலே ஒரு மாதிரி ஆஹ் மனசெல்லாம் இதாயிடுச்சு. இந்த மாதிரி எத்தனை கதை இருக்குது அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி கதைகள் நீங்கள் சொல்றதை விட பெட்டராக யாரும் சொல்ல முடியாது. நாங்கள் காத்துட்டு இருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி கதைகள் நிறைய நீங்கள் உங்ககிட்ட வரும்னு வெயிட் பண்ணுறோம். Thank you so much நீங்கள் கூப்பிட்டதுக்கு.
தாய்க்கும் மகளுக்கும் ஒரு அற்புதமான ஒரு போராட்டம் போல இருந்திருக்கும். ஆனால் யாருமே இந்த பாத்திரத்தை தொட துணிந்திருக்க மாட்டார்கள். நடிச்சா ஹீரோயினா மட்டும்தான் நடிப்பேன் என்று சொல்லி பலர் தெனாவட்டா தெரிகிறது எங்களுக்கு தெரியும். ஆனா இல்ல, அந்த கேரக்டர் தான் முக்கியம், அந்த கேரக்டருக்காக நான் என்ன ரிஸ்க்கும் எடுப்பேன் என்று சொல்லி அழகாக அந்த திரைப்படத்திலே தன்னை வளப்படுத்தியவர். ஏன் ரெட்ரோவிலே அழகான ஒரு அன்பான ஒரு தாயாக கூட எம்மை தாளாட்டி சென்றவர். எங்கள் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய லவர் பந்து நாயகி ரெட்ரோ தாயார் சுவஸ்திகா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்வதற்காக.
எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம். ஸோ நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான் srilanka. அதுவும் இந்த மாதிரி ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட், நிறைய பேரோட ட்ரீமான ஒரு ப்ராஜெக்ட், அதோட இனாக்ரேஷனுக்கு வந்ததுக்கு எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இங்கே சார் சொன்ன மாதிரி, ஷரண் சொன்ன மாதிரி, சினிமா வந்து மனசில் வந்துச்சுன்னா அப்புறம் அது போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம் சார். ஸோ எப்போ எப் எவ்வளோ ஃபெயிலியர் வந்தாலும் இங்கே தான் நிற்கணும், சினிமா பண்ணணும். அது என்ன டெக்னீஷியனாக இருக்கலாம், இல்லை ஆர்டிஸ்டாக இருக்கலாம், பட் அந்த ட்ரீம் ஒன்று வந்துச்சுன்னா அது நம்மளை விட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ நானும் அந்த ஃபெயிலியர் எல்லாம் ஃபேஸ் பண்ணி இப்போ அந்த சக்ஸஸ் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறேன். பட் ஸ்டில் அந்த ஸ்ட்ரகிள் எல்லாருக்குமே எப்போ இருந்துட்டு தான் இருக்கும். பட் கிவ் அப் பண்ணாமல் அதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கிறது பெரிய பெரிய விஷயம். ஸோ அப்படி ஒரு அப்பா மகன் அவங்கள தான் நம்ம இங்கே எக்ஸாம்பிளாக இன்ஸ்பிரேஷனாக பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷம், இந்த ஃபேமிலியோட ட்ரீமில் எனக்கும் ஒரு பார்ட்டாக முடிஞ்சுது. ஒரு இந்த பேர் மாதிரி ட்ரீம் லைன் நிறைய பேரோட ட்ரீம்ஸ் இருக்குது. ஸோ அது எப்பவும் சக்ஸஸ்ஃபுல் ஆகட்டும். அண்ட் ஷரண் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்குள்ள அந்த ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஃபயர் இருக்குது. ஸோ டெஃபினெட்லி அவங்க வந்து ஏதாவது சாதிச்சு நம்ம இந்தியன் சினிமாக்கு ஒரு ப்ரௌடான ஒரு பர்சனாலிட்டியாக மாறும்னு நானும் நம்புகிறேன். So all the best Sharan, and thank you sir, all the best. So entire ஃபேமிலிக்கும் இங்கே இருக்கிற எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் நன்றி. Thank you so much.
குறிப்பாக ட்ரீம் லைன் ப்ரொடக்ஷன்ஸ் இந்த நிறுவனத்தினால் எதிர்காலத்தில் தயாரிக்கப்பட போகின்ற திரைப்படங்கள், தயாரிக்கப்பட்ட திரைப்படங்கள், அதனுடைய இயக்குநர்கள் என்ன கூறினார்கள் என்று சொல்லி பார்க்கலாம்.
இலங்கை தமிழ் சினிமாவின் வளர்ச்சியில் பாரிய படிக்கல்லாக இந்த கட்டிடம். என் சிந்தனையும் எங்களின் சிந்தனைகளும் குறுகிய பிரதேசத்துக்கானதல்ல, அவை இந்த உலகுக்கானது. ஒரு கொரியன் திரைப்படங்கள், ஈரானிய திரைப்படங்கள், மலையாள திரைப்படங்கள் எப்படி உலகை தங்கள் பக்கம் திருப்பியதோ அப்படி ஒரு அதிசயம் எம் மண்ணிலும் நிகழும். இதன் பாரிய பொறுப்பாக அந்தோணியனும் எம் திரைப்படம் அமையும் என்பதை பெரும் கர்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு பெரும் காரணமாக இருந்த, இருக்கும், இருக்க போகும் ட்ரீம்லைன் நிறுவனமும் ஸ்ரீஸ்கந்தராஜா அண்ணா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். படப்பிடிப்பு முடிந்து மற்றைய வேலைகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆவணி மாதம் உலக திரையரங்குகளில் வெளி வெளியே வெளிவர இருப்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கனவுகள் எல்லோரும் காண்கிறார்கள், ஆனால் சிலருக்கு மட்டுமே அது நினைவாகிறது. அந்த ஒரு சிலர் அதற்காக உழைத்தவர்களாகவே இருப்பார்கள். உண்மையான உழைப்பு ஒருபோதும் வீணாகியதில்லை. அதற்கு உதாரணம் எம் மண்ணிற்கான வழிகாட்டிகள். கலை படைப்புக்காக, கலை பயணத்திற்காக பெரும்பாதையை சிறியண்ணா ஆரம்பித்திருக்கிறார். அதில் ஒரு சிறிய கல்லாக நாங்களும் இருப்பது பெரும் மகிழ்ச்சி. அவரின் நோக்கமும் சிந்தனையும் எல்லோரின் கனவும் நிறைவேற உடனிருந்து உழைப்போம். நன்றி.
படத்தை ஃபஸ்ட்டு ஒரு முறையாக நாங்கள் இயக்கிக்கிட்டு இருக்கோம். அதுபோல்
இவர் இந்தியாவிலிருந்து கேரளாவிலிருந்து வந்திருக்கிறாரு.
சென்னையில், தமிழ்நாட்டிலேயே சென்னையில் குளோபலுங்கிற சினிமா கம்பெனி மூலமாக சரண் சாரை வச்சு படம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இந்த லூயிஸ் முடிஞ்ச உடனே அடுத்த ப்ராஜெக்ட் அதுதான். மற்றும் சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்லையும் நாங்கள் தயாரிப்பாளர் டைரக்டர்ஸ் மூலமாக சரண் சாரை வச்சும் மற்றும் நடிகர்களை வச்சும் படம் பண்ணுறதுக்கு இந்த ட்ரீம் லைன் கம்பெனி மூலமாக நாங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக கண்டிப்பாக நல்ல முறையாக வெல்வோங்கிறத இந்த தருணத்தில் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி தெரிவித்துக்கிறோம். நன்றி.
அப்புறம் ரமேஷ் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ஸ்ரீ சாரை எப்படி தெரியும்னா, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணேன் சார். அதில் நான் எடிட்டராக பணிபுரிஞ்சேன். அந்த படத்துக்கு அப்புறம் ஒரு வருஷம் வருஷம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா எனக்கு ஃபோன் பண்ணுவார். ஏங்க படம் பண்ணுறோம், ரெடியாக இருங்க, ரெடியாக இருக்கும்பாரு. சார் ரெடியாக இருக்கேன் சார், நீங்கள் நீங்கள் ரெடியாக இருங்க வாங்கன்னு சொல்லுவேன். இப்படி பதினஞ்சு வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷமாகவும் டெய்லி எப்போவாவது ஒருக்கா ஃபோன் அடிப்பார். அப்போ நான் நினச்சேன், இவர் படம் பண்ண மாட்டார் போல் தெரியுது, இப்படியே பேசிகிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன், இதுலேயே முடிஞ்சு போகும் போல் தெரியுது நம்ம வாழ்க்கை. உடனே நான் என்ன பண்ணேன், கடைசியாக ஒரு நாள் சென்னைக்கு வந்தார். நம்ம ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷனுக்குள்ள கேமரா எக்யூப்மெண்ட் எல்லாம் மொத்தமாக வாங்கிடலாம் அப்படின்னாரு. சார் உண்மையை தான் சொல்கிறீங்களா, இல்லாட்டா இப்போ ஆறு மாதம் கழிச்சு வருவீங்களா அப்படின்னு தெரியல அப்படின்னு. இல்லைங்க உண்மைதான், எல்லாமே வேண்டாம், எல்லாமே கொடுத்து நான் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணணும். அப்புறமாட்டி சரணை பற்றி சொல்லணும். சரண் வந்து இவங்க அப்பா இவ இவங்க அப்பா கொடுத்த லட்சியத்தை இவர் இவர் நிறைவேற்ற வந்திருக்காரு. அப்புறம் ஒரு இவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு உறுதுணையாக இருந்தாங்கல்ல, இவங்களோட ஒய்ஃப் செல்வி மேடத்தை நான் மேலே மேடைக்கு வரணும்டா நான் ஆசைப்படுறேன் சார். உங்களோட உத்தரவோட கொஞ்சம் வர சொல்லுங்க சார்.
நீங்க பார்க்கின்ற திருவி படத்தை எடுத்த இயக்குனர் இப்பொழுது உரையாற்றி கொண்டிருக்கிறார். இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கின்றார்.
இங்க அது வந்திருக்கிற அனைவருக்கும் முக்கியமாக திரைத்துறையில் இயக்குனர் அமீர் அவர்கள் மற்றும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவிக்கிறேன். திடீரென்று என்னை மேடை கலைத்து பேசும்படி சொன்னார்கள். ஆனா எனக்கு பேசுவது என்னென்று தெரியவில்லை. ஆமாம் சார் வந்து திடீரென்று வந்து நீங்க பேசுங்க என்று சொன்னாரு. எனக்கு இதுல சினிமா சம்பந்தப்பட்டு பேசுறதுக்கு எதுவுமே தெரியல. இருந்தாலும் கணவருக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறது என்றது எனது அவர் எடுத்திருக்கிற முடிவுக்கு பக்கபலமாக இருக்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனா அதை தாண்டி சினிமாவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. சும்மா சும்மா எல்லோருக்கும் நன்றி.
Thank you thank you sir.
Dream Line Production Private Limited நிறுவனத்தினுடைய திரைப்படங்களை வந்து இப்பொழுது காட்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
நன்றி.
அதனுடைய முன்னோட்டம் ஒரு ஒரு இயக்குனரும் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
நான் முதல்ல ஏறுறதுக்கு முன்னாடியே சரண் கேட்டுச்சேன், என்கிட்ட நர்வஸா இருக்கீங்களான்னு. இப்போ இங்க இங்க இருந்து பார்க்கும், இந்த ஆங்கிள் பார்க்கும்போது தான் என் நர்வஸா இருக்கு. ஆஹ் முதல்ல நான் அந்த இடத்துல நிக்கிறதுக்கு மூணு பேர் காரணம். லைட்டை டிம் பண்ணுங்க, என் முடியல. ஆஹ் லஜந்தா, அப்புறம் வசீகரன் அண்ணா, நகுல் அண்ணா, அவங்க தான் எனக்கு ஸ்ரீ அண்ணா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவங்க மூலம் தான் நான் ஸ்ரீ அண்ணாட்ட வந்தேன். அவங்களுக்கு முதல்ல நன்றி. ஆஹ் ஸ்ரீ அண்ணாக்கு நான் இப்போ நன்றி சொல்லி முடிக்கிறதா இல்லை, நம்ம செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. கடைசி எப்பயாவது நன்றி சொல்றேன். மற்றது வந்து மிஷன் லங்கா. மிஷன் லங்கா பத்தி பேசுறதுக்கு இன்னொரு மேடை அமையும் அப்படின்னு நான் நம்புறேன். இது ட்ரீம் லைன் பத்தினது. ட்ரீம் லைன் ஸ்ரீ அண்ணாவோட நான் டிஸ்கஸ் பண்ணும்போது ட்ரீம் லைன் தான் கம்பெனி நேம் அப்படின்னாரு. ட்ரீம் லைனா, ட்ரீம் லைன்னா என்ன அப்படின்னு யோசிச்சேன். அப்போ கனவுகளுக்கு தான் ஒரு எல்லை இல்லை, கோடு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ட்ரீமுக்கு லைனு அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் அவரோட டிஸ்கஸ் பண்ணும்போது தான் எனக்கு தோணுச்சு, இப்போ நிறைய கனவுகளோட என்ன போல நிறைய பேர் இங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்கள சரியான ஒரு லைன்ல கொண்டு வர்றது தான் இந்த ட்ரீம் லைனோட நோக்கம், அவருக்கு அதான் இருக்கு அப்படின்னு தோணுச்சு எனக்கு பேசுறப்போ. உங்க கனவுகளோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks அண்ணா. மற்றது நீங்க அந்த டிஸ்கஸ் பண்றப்ப ட்ரீம் லைன் பத்தி பேசி நம்ம படம் பத்தி மிஷன் லங்கா பத்தி பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க. ஆஹ் நான் வந்து இப்போ இதை வேற மாதிரி சொல்றேன்னா, இப்போ ஒரு குதிரை பந்தயம், நான் உன் உன் மேல பந்தயம் கட்டுறதுக்கு ரெடியா இருக்கேன், நீ ஓடுறியா அல்லது அங்கேயே நின்று துள்ள போறியான்றது உன் பொறுப்பு, அதை நீ பாத்துக்க, ஆனா எனக்கு ஜெயிக்கணும், அதை நீ பண்ணுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா நம்ம பெரிய விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அப்புறம் அமீர் சார், நீங்க இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம ரூரலா ஒரு கிராமம் பத்தின ஒரு கதை பத்தி யோசிக்கிறோம்னா இப்ப நாமளே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சாலுமே வந்து ஒண்ணு பருத்தி வீரன் மாதிரி இருக்கணும், அல்லது அதை விட பெஸ்டா இருக்கணும், இல்லை அது மாதிரியே இருக்கக்கூடாது அப்படின்ற டிஸ்கஷன் தான் நம்ம கிட்ட இருக்கும். அப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இப்ப உங்க முன்னாடி பேச கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம் சார். ஆஹ் சார், நீங்க உங்களோட பேச்சுக்கள் நான் நிறைய பார்த்துருக்கேன். ரொம்ப நன்றி நீங்க இங்க வந்ததுக்கு, சந்தோஷம். மற்றது என்ன போல நிறைய கலைஞர்கள் இங்க இருக்கீங்க. ட்ரீம் லைன்ன்றது வந்து இப்போ நம்ம ட்ரீமுக்கு லைன் இல்லை, இந்த நம்ம ட்ரீமை ஒரு சைடு சரியான லைன்ல கொண்டு வரது தான் இந்த ட்ரீம் லைனோட நோக்கம். நீங்க இங்க ரீச் பண்றதோ, இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம எல்லாருமே இங்க இருக்கோம், இவங்களை ரீச் பண்றதோ அல்லது இவங்களுக்கு வந்து நரேட் பண்றதோ கதை சொல்றதோ அதெல்லாம் ரொம்ப பெரிய கஷ்டம் இல்லை. இவங்களை நீங்க சோசியல் மீடியாவிலேயே ஈஸியா ரீச் பண்ணிடலாம், வந்து கதை சொல்லலாம். என்ன போல நாளைக்கு நீங்களும் இங்க நிக்கலாம். அதுக்காக எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஆஹ் தொடர்ந்து பயணிப்போம். அண்ணா ரொம்ப நன்றி.
நிகழ்ச்சி தொகுப்புக்கு வந்துட்டு திடீரென்று இயக்குனர் பகுதிக்கு ரெண்டு வார்த்தை பேச சொல்லி கூப்பிட்டாங்க. உண்மையில நான் வந்து ஸ்ரீ அண்ணாவோட இந்த ட்ரீம் லைனோட கனெக்ட் ஆனது வந்து இந்த நிகழ்ச்சியை உண்மையில தொகுத்து வழங்குறதுக்காகத்தான் நான் வந்து ஸ்ரீ அண்ணாவை சந்திச்சேன். நான் இதுக்கு முதல் அந்தோணி திரைப்படத்துல நான் அவங்களுடைய ஆரம்ப பூஜை திரைப்பட ஆரம்ப விழாவிலே நான் நிகழ்ச்சி தொகுப்புக்காக வருகை தந்த நேரத்துல என்னுடைய தொகுப்பு பிடிச்சு போய் அவர் இதுக்கும் என்னை கூப்பிடணும்னு சொல்லி ஜனோசன் சுப்ரன் கூடாக என்ன அணுகி இருந்தாங்க. இப்ப நான் வந்து ஓகே பார்த்துட்டு அவரோட கதைச்சிட்டு இப்படி இப்படி பிளான் இருக்குன்னு சொல்லி இந்த பில்டிங் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி இதே நீங்க அமர்ந்திருக்கிற இந்த முன்றலில் நின்றுதான் அவர் நான் இந்த கட்டடத்தை பார்த்து கதைச்சு கொண்டிருந்தோம். சோ இப்படி இப்படி பிளான் இருக்கு தம்பி, இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லி அழகா சொல்லிட்டு இருந்தார். அப்ப சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சின்ன ஒரு டைம் ஒரு five to ten minutes gap கிடைச்சது. கிடைக்கும் போது சொன்னா, தம்பி நீங்க என்ன செய்துட்டு இருக்கீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் நான் கடைசியாக என்னுடைய படைப்பு காட்டாறு என்கின்ற ஒரு குறும்படம். அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு பல அசௌகரியங்களால என்னால தொடர்ச்சியாக இந்த திரைப்பட துறையில இயங்க முடியவில்லை. ஆனா ஏதாவது ஒரு விஷயத்துல நான் பயணிக்க வேண்டும் என்று சொல்லி எனக்குள்ள ஒரு ஆவல் இருந்தது. நான் யாழ்ப்பாணம் குருநகர பிறந்தவன், குருநகர பிறப்பிடமாக கொண்டது. அப்பா ஒரு கடல் தொழிலாளி, கடலும் கடல் சார்ந்த இடத்துல வளர்ந்த ஒருவன். ஆனால் இந்த கடலும் கடல் சார்ந்த இடத்துல நிறைய கதைகள் இருக்குது. பல கதைகள் எங்களுக்கு தெரியாமலே இருக்கு. எங்க ஊருக்குள்ள நடந்த ஒரு உண்மை சம்பவம் ஒரு புத்தகமா வெளியில வந்துச்சு, ஒரு நாவலா வெளியில வந்துச்சு. அந்த நாவல் நான் வாசிக்க கிடைக்கின்ற பொழுதுதான் அட எங்கிற ஊருக்குள்ளேயும் இப்படி சம்பவம் நடந்துச்சான்னு சொல்லி எனக்கே தெரிய வந்தது. சோ ஊருக்குள்ளே இருக்கிற எனக்கே இப்படிப்பட்ட கதைகள், உண்மை கதைகள், விசாலமான கதைகள் தெரியலையே என்று சொன்னால் வெளியில இருக்கிறவங்களுக்கு அது எப்படி தெரியும்? சோ அப்பவே நான் முடிவெடுத்தேன், எனக்கு பிடிச்ச இந்த கதையை நான் ஒன்றரை நாள்ல வாசிச்சு முடிச்ச அந்த நாவல் அதை கதையாக எடுக்க வேண்டும் என்று சொல்லி என் மனசுக்குள்ள ஆவல் வந்துச்சு. அந்த ஆவலுக்கு எப்ப தீ யார் மூலமாக கிடைக்கும் என்று காத்திருந்தேன். நானா போய் யார்கிட்டயுமே கேட்கல, பட் எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, இது யாருக்காவது சொல்ல வேணும்னு சொல்லி. என்ன செய்ய ஆசைப்படுறீங்க என்று சொல்ல அந்த பத்து நிமிடத்துக்குள்ள அந்த கதையை சுருக்கமா செய்து முடிச்சேன். உடனே அடுத்த கணமே இந்த தோல்ல தட்டி, இந்த படைப்பு ட்ரீம் லைனோட வெளியில வரப்போகுது, நீங்க தைரியமா இந்த படைப்பை ஆரம்பிங்க, உங்களுக்கு கூட நாங்க இருக்கிறோம்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை தந்து இந்த நாலாவது பகுதியாக இந்த சாசுவதம் என்கின்ற இந்த திரைப்படத்தை இயக்குவதற்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே எங்களுடைய ஸ்ரீ ஸ்கந்தராஜா அவர்களுக்கும் அவருடைய மகனார் சரண் நிறையவே நாங்க ஸ்கந்தராஜா சார ஸ்ரீனா சமாளிச்சிடலாம், ஆனா சரணை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். சரண்ட இருந்து ஒரு விஷயத்துக்கு நல்ல பேர் எடுக்கிறதோ இல்ல அவர்கிட்ட அதை ஓகே பண்ண வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது இந்த பழகின கொஞ்ச நாளுக்குள்ள எனக்கு விளங்கிட்டுது. ஆனா இன்னும் நிறைய கஷ்டப்பட போறேன்ன்றது எனக்கு தெரியுது. சோ இல்ல அது எல்லாமே நல்ல வடிவான அவுட்புட், நல்ல தெளிவான அவுட்புட் கிடைக்க வேணும்ன்றதுதான் அந்த விஷயம். சோ அதுக்காக Charan, thank you very much. So எல்லாருக்குமே நன்றி. மிக விரைவில் இந்த சாசுவதம் உங்களுக்கு கதை சொல்லும். நன்றி.
ட்ரீம் லைன் ப்ரொடக்ஷன்ஸ் நான் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு. உண்மையிலேயே இயக்குனர் அமீர் அவர்கள் வருகின்றார்கள் அப்படி என்று சொல்லித்தான் சென்றிருந்தேன். ஆனால் இந்த புலம்பெயர் தமிழன், இந்த அண்ணா, அந்த விருது கொடுக்குற அண்ணாவை நாங்கள் நிச்சயம் பாராட்டணும். உண்மையிலேயே நான் இவரை வந்து பாராட்டுறேன். நல்ல ஒரு விஷயம் செய்கின்றீர்கள், ரொம்ப சந்தோஷம். விது டாட் யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்தித்ததும் சந்தோஷம். உங்களோட கதைக்கு இல்லாமல் போயிட்டுது. ஈழத்தில் இருக்கிற கலைஞர்களை அடையாளம் கண்டு வளர்க்கின்றீர்கள், தென்னிந்திய கலைஞர்களை கொண்டு வருகின்றீர்கள், ஒட்டுமொத்த இலங்கை கலைஞர்களை வெளியுலகுக்கு கொண்டு வருகின்றீர்கள், நல்ல படைப்புகளை படைக்கப் போகின்றீர்கள், படைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். செய்து காட்டினதுக்கு பிறகு நிறுவனத்தை துவங்கி இருக்கிறீர்கள். முக்கியமாக நான்கு படைப்புகள், ஏராளமான படைப்புகள் நீங்கள் படைத்திருக்கின்றீர்கள் என்று இந்த மேடையிலே குறிப்பிட்டிருந்தீர்கள். மொத்தமாக நான்கு படைப்புகள் கலைஞர்களுக்கு இப்போ நீங்கள் கௌரவிச்சு கொண்டிருக்கிறீர்கள். நான்கு படைப்புகள் வெளிவர இருக்கின்றது. ஒரு படைப்பு முற்றுமுழுதாக முடிந்து விட்டது. உண்மையிலேயே உங்களை இந்த என்னுடைய காணொலியின் ஊடாக உங்களை பாராட்டுவதற்கு வார்த்தை இல்லை அண்ணா. ஒரு ஈழத் தமிழனாக சந்தோஷப்படுகிறேன். ஒரு புலம்பெயர் தமிழனாக நீங்கள் நல்ல விஷயம் செய்கிறீங்க, வாழ்த்துக்கள். தொடர்ந்தும் பணியாற்றுங்க. தொடர்ந்தும் உங்களுக்கு ஊக்கம் கொடுப்பதற்கு நாங்கள், அதாவது நான் ஒரு யூடியூபராக காத்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு எதிர்பாராத விதமாக வந்தேன். உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு, உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்துச்சு. உள்ள கலை அரங்கம் எல்லாம் பார்த்தேன், அற்புதமாக இருந்துச்சு. பார்த்து பார்த்து செதுக்கி இருக்கிறீங்க, செய்திருக்கிறீங்க. இதற்கு எவ்வளவு தூரம் உழைத்திருப்பீங்க, உங்களோட கடினம் என்ன, வெளிநாட்டிலே இங்கே இருந்து வெளிநாட்டுக்கு சென்று கஷ்டப்பட்டு உழைத்து வேர்வை சிந்தி அந்த பணத்தில் நீங்கள் இப்படி ஒரு சேவையை செய்கிறது மிக மிக சந்தோஷம். உண்மையிலேயே எங்களுடைய கலைஞர்கள், ஈழத்து கலைஞர்கள், தமிழ் கலைஞர்கள், மொத்தமாக தமிழ் பேசுகின்ற சமூகம் சார்ந்த கலைஞர்கள் இனிமேல் படைப்புகளை படைத்து உங்களிடம் வரப்போகின்றார்கள். நீங்கள் அதை வந்து வெளியுலகுக்கு கொண்டு வரப்போகின்றீர்கள். நல்ல ஒரு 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 என்ன சொல்லுவதென்ற வார்த்தையே வருதில்லை. ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது மிக்க மகிழ்ச்சி. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விதுடோட். இந்த புலம்பெயர் தமிழனுடைய இந்த சேவையை நாங்கள் அனைவரும் பாராட்டுவோம். எல்லார் சார்பிலையும் உங்களை நான் பாராட்டுகின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகள். இரண்டு இயக்குநர்கள் வந்திருந்தார். அதில் அமீர் மற்றும் இன்னொருவரும் வந்திருந்தார். அவர்களுடைய உரையாடல் நீண்ட உரையாடல் என்பதால பகுதி மூன்றில் நான் இணைத்து தருகிறேன். காத்திருங்கள்.